இனிய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் இங்க இருக்கிற ஒத்தொத்தருக்கும், இங்க இல்லாத எல்லாருக்கும். என்ன இது ரொம்ப மிக அழகாக இத்தனை பேர் கூடி இவ்வளவு ஒரு பெரிய செலிப்ரேஷனாக நம்ம இதை பண்ணியிருக்கோம். இது வந்து எல்லாரும் கைத்தட்டுங்க. ஏன் யாருமே எதிர்பார்க்கல இவ்வளோ பேர் கூடுவோம்னு சொல்லிட்டு. இத்தனை பேர் கூடி இவ்வளவு நாமும் சொல்லி நம்ம இந்த புத்தாண்டை அவ்வளவு அழகாக வரவேற்றிருக்கோம். அத்தனையும் பகவானுடைய அந்த டிவைன் பிரசன்ஸில் பண்ணியிருக்கோம். இப்போது தமிழில் முதல்ல ஒரு மெசேஜ், ஒரு ப்ரேயர். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாமத்தை வச்சு நாமத்தினால வரவேற்றிருக்கோம். அதனால நமக்கு வந்து தெய்வ பலத்தோடு நம்ம ஆரம்பிக்கிறோம் இந்த ஆண்டை. அதோட நம்ம